வணக்கம் நேயர்களே, நம்முடைய சிறப்பு நேர்காணலில் டெல்லி செய்தியாளர் Niranjan இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் Niranjan.
வணக்கம்.
டெல்லியின் ரெட்ஃபோர்ட் பகுதியில் குண்டுவெடிப்பு, கார் குண்டுவெடிப்பு நடந்து ஒரு நாள் முழுசா முடிஞ்சிருக்கு. விசாரணையில் எதுவும் கீ டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கா? அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
இப்போ அரெஸ்ட் அப்படின்றதுதான், கைது நடவடிக்கைகள் அப்படின்றதுதான் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த காலங்கள்ல இப்படியான சம்பவங்கள்ல ஈடுபடக்கூடியவங்க, அதாவது தீவிரவாத தாக்குதல்கள்ல ஈடுபடக்கூடியவங்க சந்தேகத்திற்குரிய நபர்களாகவே அவங்க வைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க ஃபீல்டு ஒர்க்குக்கு போய் அவங்க கிட்டத்தட்ட வேற இடங்களுக்கு போய் பயிற்சி பெறுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இந்தியாவுக்குள்ள வந்து அந்த அச்சுறுத்தல் வேலைகளை எல்லாம் ஈடுபடுவாங்க. பட் ஆனா இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்கள்ல பெரும்பாலானவங்க மருத்துவர்களா இருந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி கூட ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில இருந்து மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஏழு மருத்துவர் அப்படின்றவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ பொதுவா ஏன் இந்த இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கை வந்து ஒயிட் காலர் டெரரிசம் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரிதான். பொதுவா இந்த மாதிரியான அட்டாக்குகளுக்கு இப்ப நீங்க மும்பையில நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல்ல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப ஏழை வீட்டு ஆட்களா இருப்பாங்க. அதாவது அந்த சூசைட் பாம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஏழை வீட்டு ஆட்களா இருப்பாங்க. ரொம்ப சொற்ப பணத்துக்கு தான் அஜ்மல் கசாப்புடைய குடும்பத்துக்குலாம் ரொம்ப சொற்பமான பணம் தான் வந்து கொடுக்கப்பட்டது. ஏதோ ஒரு அறுபதாயிரமோ எழுபதாயிரமோ அவ்வளவுதான் கொடுக்கப்பட்டது. அந்த மாதிரி வறுமையில இருக்கக்கூடியவங்களை தான் மூளைச்சலவை செஞ்சு இந்த மாதிரியான கிரவுண்ட் ஃபீல்டு ஒர்க்குக்கு அவங்களதான் இறக்குவாங்க. பட் ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்ச சமூகத்துல நல்ல அந்தஸ்து இருக்கக்கூடிய மருத்துவர்களே வந்து நேரடியா களமிறங்கி இருக்கிறாங்க அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். ஆஹ் ஹரியானா மாநிலமாகட்டும் இல்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் இந்த கும்பல் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல, அவங்கள தொடர்புடைய இடங்கள் எல்லாம் சோதனைகள் நடத்தும் பொழுது நிறைய அதிர்ச்சியான தகவல்கள் அப்படின்றது கிடைக்குது. உதாரணத்துக்கு மருத்துவர்களுடைய அந்த லாக்கர் ரூ ரூம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு லாக்கர் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கீ இருக்கும். ஸோ அதுல வந்து அவங்களுடைய கோட்டு வச்சுக்கலாம், இல்ல மற்ற பொருட்களா வச்சுக்கலாம், செக்யூர்டா இருக்கும். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கக்கூடிய லாக்கர்ஸ்லயும் ஹாஸ்பிட்டல்ல அவங்க ஹாஸ்டல்ஸ்ல தங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே துப்பாக்கிகள் இருக்குது, டைமர் இருக்குது, ஒரு வெடிகுண்டு முழுமையா தயாரிக்கிறதுக்கு என்னென்னலாம் ஒயர் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் தேவைப்படுமோ அது அத்தனையுமே அவங்களுடைய லாக்கர் ரூம்லயும் அவங்களுடைய ஓன் சொந்தமா அவங்க இருக்கு தங்கி இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ் எல்லாமே தங்க வச்சிருக்காங்க. ஏன்னா மருத்துவர்கள் அப்படின்றப்போ பொதுவா சந்தேகம் எதுவுமே வராது. இப்ப நீங்க வேற யாராவது இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வரும். நீங்க அவங்க ஒரு ஒரு கார்ல வந்து முன்னாடி அந்த டாக்டர் சிம்பிள் போட்டு ஓட்டிட்டு போறாங்கன்னா பெருசா சோதனை பண்ண மாட்டாங்க, ரொம்ப மினிமலான சோதனை தான் இருக்கும். சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நபர்களா தான் அவங்கள பார்ப்பாங்க. அதை வந்து இவங்க சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தான் இவ்வளவு தூரம் வேலைகள்ல இறங்கி இருக்கிறாங்க? ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் ஒரு டாக்டரோட லாக்கரை போய் யார் செக் பண்ண போறாங்க?
இல்ல, ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டரோட லாக்கரை யாரும் செக் பண்ண வாய்ப்பு இல்லை தான். ஆனா அதுக்குள்ள கொண்டு போறதும் அவ்வளோ ஈஸியான ப்ராசஸ் இல்லைல்ல. லாக்கர் வந்து பொதுவான இடங்கள்ல தான் பொதுவாக இருக்கும். தனிப்பட்ட அறை மாதிரி இருக்க வாய்ப்பு கம்மி தான்.
மருத்துவர்கள் தனியா பயன்படுத்தக்கூடிய லாக்கர்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு மட்டுமே ஸ்பெசிஃபைடா இருக்கும். இப்போ நீங்க நம்ம ஊர்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல எடுத்துக்கோங்களேன், நம்ம ஊர்ல இருக்கக்கூடியதே சொல்றேன். இப்போ நம்மள மாதிரி சாமானியர்கள் போறப்போ கூட நமக்கு பெருசா என்ன செக்கிங் இருக்கும்? நமக்கு அவங்க என்ன, நம்ம யார் என்ன செக் பண்றாங்க? மெட்டல் டிடெக்டர்லாம் வச்சு எங்க பெருசா ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்ல வேணாலும் வாய்ப்பு இருக்கலாம். ஆனா பெரும்பாலான இடத்துல அப்படி இருக்காது. பேஷண்ட்ஸ் வெளியிருந்து நபர்கள் வரக்கூடியவங்களையே அப்படி செக் பண்ண மாட்டாங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல்லயே பல வருஷமா, ஏன்னா இப்ப ஹரியானா மாநிலத்துல ஃபரிதாபாத் அப்படின்ற அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த மூன்று மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்தா கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ வெடிபொருட்கள் வேற இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அவங்க மூணரை வருஷமா அந்த ஹாஸ்பிட்டல்லே வேலை பார்க்கறாங்க. ஏதோ சும்மா ஒரு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்துருந்தாங்கன்னா சந்தேகம் வராம இருக்கலாம், சந்தேகம் உடனடியா வந்திருக்கலாம். ஆனா அவங்க மூணரை வருஷத்துக்கு மேல ஒரே ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாருக்கு தெரியும்? இதுல என்ன கொடுமைனா, இந்த சூசைட் பாம்பர் இப்ப வரைக்கும் பார்க்கப்படக்கூடிய அந்த கார்ல வெடிகுண்டு வெடிச்சு இறந்து போனால அந்த தீவிரவாதியோ இல்ல அந்த மருத்துவரோ, அவங்களுடைய குடும்பத்தாருக்கு பயங்கர ஷாக்கு. அவங்களுக்கு வந்து நம்பவே முடியல. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புல்வாமால இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேமிலி, எங்க பையன் அப்படிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இருக்கா, அவன் பேசவே மாட்டான். ஏன்னா ஃபேமிலிக்கே தெரியறது இல்ல. அப்பா அம்மாவுக்கும் கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்குமே இவங்க இப்படியான ஒரு ஒரு மோசமான வேலைகள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத தெரியறதே இல்லை. ஏன்னா அதுதான் ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒர்க். ஸோ அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஹாஸ்பிட்டல்ஸ்ல இல்ல மற்ற இடங்கள்ல யாரு போய் அணுக முடியும் அவங்க? ஸோ அதை பயன்படுத்தி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால டாக்டர்ஸ் உடைய கைது அப்படின்றது, இப்ப அந்த டாக்டர்ஸ் கூட யார் யாரெல்லாம் கூட படிச்சவங்க யார் யாரெல்லாம் இருப்பாங்க, தொடர்ந்து சோசியல் மீடியால என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. இதுல தாரிக்குன்னு ஒரு டாக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அவரு தடை செய்யப்பட்ட முஜாஹிதீனுடைய போஸ்டர்ஸ அவராவே போய் செவர்கள்ல சூரட்டியா போய் ஒட்டுறதெல்லாம் பார்த்திருக்கிறாரு. நீங்க ஒரு டாக்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுவாங்களா நமக்கு ஆச்சரியமா இருக்கும்ல. போய் ஒரு போஸ்டர் ஒட்டுற வேலையை வந்து ஒரு டாக்டர் பண்ணுவாரா நமக்கு ஆப்வியஸ்லி ஒரு கேள்வி.
எக்ஸ்ட்ரீமா பிரெயின் வாஷ் ஆயிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
பிரைன் வாஷ் ஆகியிருக்கிறாங்க. ஸோ அவங்க போய் அந்த ரோட்ல போய் சிசிடிவி கேமராலாம் எங்கேயும் இல்லாத இடமா போய் பார்த்து போஸ்டர் ஓட்டுற வேலை முதல் கொண்டு அவரு பண்ணியிருக்கிறாரு. இப்ப அதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு சிசிடிவி காட்சியில வந்து அவர் சிக்கவும் தான் இவ்வளவு பெரிய அவுட் பஸ்ட் அப்படின்றதே நடந்திருக்கு. அந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சுதான் இவ்வளவு பெரிய ஆபரேஷன் அப்படின்றதுமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட குற்றவாளியை நெருங்க போகக்கூடிய நேரத்துல, ஏன்னா அந்த மூணு பேர் ஹரியானாவோட ஹாஸ்பிட்டல்ல மூணு பேர்ல ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டாங்க. அந்த மூன்றாவது நபரை கைது செய்யலான்னு முயற்சி பண்ணும் பொழுதுதான் தப்பிச்சு போயிடுறான். அவன் தான் இந்த செங்கோட்டை வெடி விபத்தை நடத்தின ஆளு அப்படின்னு இப்ப வரைக்கும் சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு.
இப்போ உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண் மருத்துவர் ஒருத்தவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களோட பின்னணி என்ன? இந்த விஷயத்துல அவங்களுக்கு இருந்த நேரடி தொடர்பு என்ன? அதை பத்தி எதுவும் தெரியுமா?
இது வெறும் டெல்லி, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு மட்டும் கிடையாம கிட்டத்தட்ட நாடு முழு முழுதாவுமே இந்த விசாரணை அப்படின்றது விரிவடைய போகுது. ஏன் நாளைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஏதேனும் ஆஹ் சந்தேகத்தின் அடிப்படையில கைது நடவடிக்கைகள் நடக்கலாம். ஏன்னா நடந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து அவ்வளவு பெரிய சம்பவம். ஆஹ் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறப்போ கார் அவன் எடுத்துட்டு போயிருக்கிறான், ஒருவேளை வேற எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு கொண்டு போய் வச்சு இதை வெடிக்க வைக்கணும்னு முயற்சி பண்ணி மிஸ் ஆயிருச்சோ அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நான் உடனே சொன்னேன், டெல்லி செங்கோட்டையை விட இந்தியாவுல எது முக்கியமான இடம் இருக்க போகுது? நீங்க தாஜ்மஹால் முக்கியமான இடம், ஆனா அது ஒரு சுற்றுலா தலம். ஆஹ் ஒரு குறிப்பிட்ட நிறைய பேர் நம்ம ஊருக்கு தெரியாது, அது வழிபாட்டு தலமும் கூட. அங்க போய் தொழுகை நடக்கக்கூடிய நேரமும் நடக்கும். அங்க நீங்க பார்லிமெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு இடம், அது சுற்றுலா தலம் கிடையாது. ஆனா நீங்க டெல்லி செங்கோட்டை எடுத்து ஒரு பெரிய கோயில்லாம் எடுத்துக்கோங்க, வழிபாட்டு தலங்களா இருக்கும், அதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் இருக்காது. நீங்க எல்லா இடமும் இப்படிதான் இருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல செஞ்சார்ஜ் கோட்டை இருக்கு, அது சுற்றுலா தலம் கிடையாது, அது ஒரு சட்டமன்றமா நம்ம கன்சிடர் பண்றோம். சுப்ரீம் கோர்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே தனித்தனி பர்பஸ் இருக்கு. ஆனா நீங்க டெல்லி செங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாமும் கலந்திருக்கிறது. அங்க வந்து கொடியேற்றுறாரு, குடியரசு தினத்துக்கு பிரதமர் கொடியேற்றி உரை, நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துவாங்க. டெல்லி ராம்லீலா அந்த ராவண வதம் அப்படின்றது அங்கதான் நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சி நடக்கும். முக்கியமான அரசியல் கட்சிகளுடைய கூட்டம் அங்கதான் நடக்கும். ஒற்றுமை யாத்திரை நடந்தப்போ டெல்லியில ராகுல் காந்தி கூட்டம் போட்டது அந்த செங்கோட்டைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல தான் போட்டாங்க. ஆப்வியஸ்லி அது ஒரு பெரிய சுற்றுலா தலம். பக்கத்துல இருக்க அவ்வளவு பெரிய மார்க்கெட் ஏரியா இருக்கு, அந்த சாந்தினி சௌக்குன்ற மார்க்கெட்டு டெல்லியுடைய பெரிய மார்க்கெட், இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய மார்க்கெட்டு. நாங்க டெல்லிக்காரங்க எல்லாருமே அங்கதான் போய் சுத்தியில இருந்து எல்லாத்தையுமே நாங்க அங்கதான் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா அவ்வளவு பெரிய மார்க்கெட்டு. கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா அங்கதான் போவாங்க. டெல்லியுடைய முகலாயர்களுடைய கால சாப்பாடு முதல் கொண்டு அங்க கிடைக்கும். அங்கிருந்து கொஞ்சம் அப்படியே வந்தீங்கன்னா கோவில்கள், அத்தனை கோவில்கள் இருக்கு. அந்த இந்த வெடி விபத்து நடந்ததுக்கு எதிரில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். அங்கிருந்து ஒரு இருநூறு மீட்டர் போனீங்கன்னா சீக்கியர்களுடைய குருத்வாரா இருக்கு. நீங்க அப்படியே லெப்ட் சைட்ல ஒரு ஐநூறு மீட்டர் போனீங்கன்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய மசூதியான ஜம்மா மஸ்ஜித் இருக்கு. இப்போ நான் இது எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, செங்கோட்டை ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்றதுக்காக. ஃபாரினர்ஸ் வருவாங்க, நம்ம இந்தியன் பார்லிமெண்ட்டுக்குள்ள ஃபாரினர்ஸ் வர மாட்டாங்க, ஆனா செங்கோட்டைக்கு ஃபாரினர்ஸ் வருவாங்க, உலக நாடு தலைவர்கள் வருவாங்க, உள்ளூர் மக்கள் வருவாங்க. இந்தியாவில இருந்து யார் வந்தாலும் டெல்லிக்கு வந்தீங்கன்னா நீங்க என்னன்னு சொல்லிட்டு வருவீங்க? டெல்லிக்கு டூர் போறீங்கன்ட்டு தமிழ்நாட்டுல இருந்து வரவங்க என்னன்னு சொல்லிட்டு வருவாங்க? நான் போய் செங்கோட்டையை பார்க்க போறேன்ட்டு தானே வருவாங்க ஆப்வியஸ்லி. ஸோ அப்போ அவ்வளோ ஐகானிக்கா இருக்கக்கூடிய இடம், டெல்லியோட ஒரு ஒரு சிட்டியோடைய ஒரு சென்டர்ல ஒரு ஹார்ட் ஆஃப் the லேண்டா இருக்கக்கூடிய இடம். பிரைம் மினிஸ்டர் மோடியோடைய வீட்டுல இருந்து அதிகாரப்பூர்வ இல்லத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் தான். பார்லிமெண்ட்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் கூட கிடையாது அந்த செங்கோட்டை ரெட் ஃபோர்ட்ல இருந்தும் அவ்வளவு பக்கம் தான். டெல்லியோட இந்தியா கேட்ல இருந்து வெறும் ஏழே கிலோமீட்டர் இருக்கக்கூடிய, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வெறும் மூணே கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய இடம், காந்தி சமாதியில இருந்து வெறும் ஒன்னரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம். நான் இது எவ்வளவு முக்கியத்துவம் சொல்றேன் பாருங்க, எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயம். அப்போ அதுடைய வாசல்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து பதிமூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னா, இதை விட முக்கியமான இடம் வேற எங்க இருக்க போகுது? எது சரியான இடமா தீவிரவாதிகள் இருக்க போகுது தாக்குதல் நடத்துறதுக்கு? அப்போ இதோட வீரியம் எவ்வளவு பெருசு. நான் இது சொல்றதுக்கு காரணமே அதோட வீரியம் பெருசு. டெல்லியில நடந்ததுக்கு எதுக்குங்க தமிழ்நாட்டுல விசாரணை நடத்தணும், எதுக்குங்க கேரளால விசாரணை நடத்தணும், எதுக்கு யூபியில விசாரணை நடத்தணும் நிறைய பேர் கே- கேள்வி எழலாம். ஏன்னா அதோடைய தாக்கம் அப்படின்றது அவ்வளவு பெருசு. இதை வேற எங்கேயும் இதே மாதிரி சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்குதோ அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கூட இருக்கும்ல. அதனால இந்த யூபி மட்டும் இல்லாம இனி டாக்டர்கள் கைது நடவடிக்கை அப்படின்றது இனி பெருசா நடக்கும்.
ஆ இப்போ நாடாளுமன்றத்த விட இந்த செங்கோட்டை பகுதி மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ பாதுகாப்பு மிக கடுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அப்புறம் எப்படி இந்த விஷயம் சாத்தியமாச்சு? எந்த இடத்துல லேப்ஸ் ஆச்சு?
அதுதான் யாருக்குமே புரியாத ஒரு விஷயம். என்னன்னா பார்லிமெண்ட், ஹோம் மினிஸ்டர் வீடு, சுப்ரீம் கோர்ட் ஏரியா, இது எல்லாமே நீங்க வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருப்பாங்க. நீங்க ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வீட்டுக்கு பக்கத்துல நாலு பேர் ஒன்னா சேர்ந்த மாதிரி நிக்க முடியாது, உடனே அவங்க விரட்டி விட்டுருவாங்க மத்த இடங்கள. ஆனா செங்கோட்டைன்றது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாவும் இருக்கு. அட் the same time அங்க ஹெவி டெப்ளாய்மெண்ட் ஆஃப் போலீஸும் அங்க எப்பவுமே இருப்பாங்க. நீங்க அதிநவீன சிசிடிவி கேமரா காட்சிகள் எல்லாமே அங்க வைக்கப்பட்டு எப்பவுமே ஒரு சோதனை. ஆனா நீங்க ரொம்ப அதிகமான மக்கள் இருக்காங்க. இப்ப நான் எவ்வளவு சொல்லியிருக்கிறேன், ஆஹ் கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறது முதல் கொண்டு அங்கதான் வருவாங்கன்னா அதோடைய டென்சிட்டி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அது எவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்டான ஒரு இடம் அப்படின்னு. சாப்பிட்றதுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு போயிட்டாங்க. நீங்க ஜஸ்ட் யூடியூப்ல போயிட்டு டெல்லி ஃபுட்டுன்னு போட்டீங்கன்னா டெல்லி ரெட் ஃபோர்ட்டுடைய அந்த ஃபுட் கோர்ட்டு ஏரியாவை காட்டாம எந்த ஒரு வீடியோவும் பிளாகும்
பொதுமக்கள் அதிக அளவுல கூடுற இடமாவும் அது இருக்கு.
கூடுற இடமாவும் இருக்கு எல்லா பர்பஸுக்கும். ஏன்னா டெல்லியோடைய கிட்டத்தட்ட ஒரு சென்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய இடம்னு சொல்லிட்டோம். அப்படின்னா ரெண்டு பக்கமும் போகணும் வரணும், எவ்வளவு பேர் வந்து போவாங்க டெல்லிக்குள்ள, எத்தனை பேர் வாகனங்கள் கடந்து போகணும் வரணும். இது பெரும்பாலான வாகனங்கள் இந்த வழியை பயன்படுத்துவாங்க. இங்க அவ்வளவு பெரிய ஏரியா. அதுவும் இல்லாம அது சுற்றுலாத்தலம் இந்த மாதிரி இடம்னா குடியிருப்புகள் இருக்காதுன்னு நினைச்சுக்க கூடாது. ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள், நூற்றுக்கணக்கான கூட கிடையாது, ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல வீடு கடைங்க வச்சிருப்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, ஹோட்டல் வச்சிருப்பாங்க. மேல ஃபேமிலியோட இருப்பாங்க. உள்ள அவ்வளவு ஸ்கூல்ஸ் இருக்கு. சின்ன சின்ன சந்தாதான் இருக்கும். நீங்க ஒரு கார் கூட போக முடியாது, ஒரு பேட்டரி ரிக்ஷா மட்டும்தான் போகக்கூடிய அளவுக்கு சந்துகள் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் அந்த முகலாயர்கள் காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய வடிவமைப்பு. அதை அப்படியே மாத்தாம பழமை மாறாத அந்த இடத்தையே ஓல்டு டெல்லின்னு தான் இப்போ நாங்க சொல்லுவோம். நியூ டெல்லி ஓல்டு டெல்லின்னு தான் அதை பிரிச்சு சொல்லுவோம். ஏன்னா அது அப்படியே அந்த பழமை மாறாம அந்த பழைய கட்டடங்களோட அப்படியே இருக்குது. அப்போ அவ்வளவு கூட்டம், வியாபாரிகள் மட்டுமே ஆயிரக்கணக்கானவங்க இருப்பாங்க.
அவ்வளோ பெரிய இடத்துல செக்யூரிட்டின்றது வந்து அந்த ரோடு, நீங்க அந்த வெடிப்பு நடந்துச்சுல்ல, அந்த ரோடு வந்து ஒரே ஸ்ட்ரெச் ரோடு. ஒரு மேல போற ரோடு வந்து போறதுக்கு கீழே கொஞ்சம் பள்ளமா இருக்கக்கூடிய ரோடு வந்து இறங்கி வருது. எதுக்கு நான் சொல்றேன்னா பப்ளிக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. நம்ம கோயம்புத்தூரோ இல்ல திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ரோடு மாதிரி அது இருக்கவே இருக்காது. அதோட லேண்ட்ஸ்கேப்பே வேற மாதிரி இருக்கும். செங்கோட்டைக்கு அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா அதே மாதிரி பேரலா ரெண்டு ரோடு போகும். அவ்வளோ ரோடுகள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு ஏத்த அளவுக்கு பேரிகேடுகள்லாம் போட்டு எப்பவும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட அங்க நீங்க வண்டியை நிறுத்திட்டு வெயிட் பண்ண முடியாது யாருக்காகவும். போய்கிட்டே இருக்கணும். டாக்ஸி வரும், இறக்கி விடுவாங்க, போயிடுவாங்க. இதுல என்ன மிக முக்கியமான விஷயம்னா, அந்த வெடிகுண்டுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கார் வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பார்க்கிங் லாட்ல நின்றுருக்கு. அந்த காருக்குள்ள இருந்த அந்த நபர், ஒமர்ன்ற அந்த நபர் வந்து ஒரு நொடி கூட காரை விட்டு இறங்காமையே இருக்கு. ஒரு பார்க்கிங் லாட்ல ஒரு கார் இருக்கு. ஒரு காரை விட்டு ஒரு கார் மூ மூணு மணி நேரம் நிக்கலாம், ரெண்டு நாள் கூட நிக்கலாம். ஆனா காருக்குள்ள இருக்கிறவங்க தூங்காம ஒரு நொடி கூட வெளியே வராம இருக்கிறாங்க, சுத்தி சுத்தி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா யாருக்கு இருந்தாலும் சந்தேகம் வருமா வராதா? ஆனா அந்த சந்தேகமே அங்க இருக்கக்கூடியவங்க யாருக்குமே வராம இருந்திருக்கு. அதுதான் இப்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப அந்த சந்தேகப்பட்டு யாராவது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கன்னா கூட,
இல்ல அந்த பார்க்கிங் வந்து கொஞ்சம் மறைவா இருக்குமா? இல்ல கொஞ்சம் ஓப்பனா எவிடென்ட்டா தான் இருக்குமா?
நீங்க அந்த மாதிரிலாம் எது நீங்க டெல்லி ரெட் ஃபோர்ட்டுடைய போட்டோஸ் எல்லாம் பாக்குறீங்களா, வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்கல்ல, அதே மாதிரிதான் இருக்கும். அங்க மறைச்சு வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இல்ல. ஆனா நிறைய வாகனங்கள் நிறைய இருக்கும். பட் ஆனா அதை பார்க்கணும்ல. இப்போ பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடியும் நாங்க மீடியாக்காரங்க கார்ஸ் எல்லாம் பார்க் பண்றதுக்கான இடம் அப்படின்றது இருக்கு. பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பார்க்கிங் லாட்ல மட்டுமே ஒரு முப்பது நாற்பது போலீஸ் நிற்பாங்க, சிஆர்பிஎஃப் வீரர்கள் நிற்பாங்க, ராணுவ வீரர்கள் நிற்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஏதாச்சும் அவங்க சந்தேகமா இருக்குன்னா உடனே வந்து கேட்பாங்க. சார் அவங்களுக்கு அந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்கும். நார்மல் பப்ளிக்குக்கும் இந்த விசாரணை அமைப்புகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த இன்ஸ்டிங்க்ட் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஏதோ சந்தேகமா இருக்குன்னு உடனே அவங்க போய் கேட்பாங்க. ஆனா மூணு மணி நேரமா ஒருத்தர் இருந்தும் கவனிக்காம தவறி இருக்கிறாங்க. அந்த கார் மூவ்மெண்ட்ல ஆயிருக்குது, வெடிச்சிருக்கு, இவ்வளவு பெரிய சேதம் நடந்திருக்கு. இதுல என்னன்னா இப்ப டெல்லி வந்து புதுசா ஏதோ இந்த மாதிரியான வெடிகுண்டு சம்பவங்களை வந்து சந்திக்கக்கூடிய மாநிலம் கிடையாது, இடம் கிடையாது. தொடர்ச்சியா எப்பவுமே த்ரெட் இருக்கக்கூடிய இடம். நான் அதான் திருப்பி சொல்றேன்ல, நீங்க வேற ஏதாவது இடம்னா கூட சரி எவ்வளவுதாங்க கண்காணிக்க முடியும். இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் நிறைய வாகனங்கள் இருந்திருக்கும், நிறைய மக்கள் இருப்பாங்க, எப்படி எல்லாத்தையும் கண்காணிக்க முடியும்? நான் சொல்றது ரெட் ஃபோர்ட். நீங்க நம்ம ரூபாய் நோட்ல இருக்கக்கூடிய அந்த படம் உட்பட ரெட் ஃபோர்ட் தான் கொடுத்திருக்கு. அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறப்போ இது நூறு சதவிகிதம் இருநூறு சதவிகிதம் உளவுத்துறையுடைய தோல்வியாகவும் அரசு இயந்திரத்துடைய தோல்வியாகவும் தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
இப்போ இதுக்கு நேரடியா பொறுப்பு வந்து இப்போ டெல்லி கமிஷனர் இல்ல அந்த மாதிரி யா- எந்த பொறுப்புல உள்ளவங்களுக்கு நேரடி பொறுப்பு வரும் முத- முதற்கட்டமா?
ஒரே ஒருத்தர் தான் பொறுப்பு இருக்கு.
அவர் தான் இந்தியாவுடைய அத்தனை நகர்வுகளையும் முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் இதுக்கான ஒரே ஒரு பொறுப்பான நபர். ஏன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் பகல்காம்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தது. அதுவும் எப்படி, எல்லை தாண்டி பல கிலோமீட்டர் துப்பாக்கிகளை எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்குள்ள வந்து சுற்றுலா பயணிகளை கோழைத்தனமா சுட்டு கொன்னுட்டு தப்பிச்சும் போயிட்டாங்க. அது விஷயமே அதுதான். இந்த மாதிரி தற்கொலை இப்போ ஸ்ரீலங்கால வந்து ஈஸ்டர் தொடர் குண்டு வெடிப்புகள்லாம் நடந்துச்சு. ஐரோப்பிய நாடுகள் அடிக்கடி இப்படி நடக்கும், யூஎஸ்ல நடக்கும். அதுல சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்ட இடத்துல சுட்டுக் கொல்லப்பட்டுருவாங்க. ஆனா இங்க நாலு பேர் தப்பிச்சு போயிட்டாங்க. இப்ப அந்த நாலு பேர் பிடிக்கப்பட்டாங்களா, அவங்க உண்மையிலுமே அவங்க தண்டனைக்கு கொண்டு வரப்பட்டுட்டாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. அதுக்கான கவர்மெண்ட் சொல்லுது அவ்வளவுதானே தவிர சாலிடான எவிடன்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அடுத்த ஆறே மாசம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நடக்குதா Pahalgam, May, June, July, August, September, October, அவ்வளவுதான். ஆறே மாசத்துல டெல்லியிலேயே நடக்குது. காஷ்மீர்ல ஏதோ ஒரு மூலையில் நடந்தா கூட தெரியாது, இங்க நடக்குது, டெல்லியில நடக்குது. அப்ப இது யாரு பொறுப்பு? அவருக்கு சரி, டெல்லியுடைய காவல்துறை அவர்கிட்ட தான் இருக்கு, அத்தனை பாதுகாப்பு அமைப்புகளும் அவங்க கிட்ட தான் இருக்கு. டெல்லியுடைய அரசு யார், எந்த அரசு இருக்கிறாங்க? பாஜக அரசு தானே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி அரசுனா கூட சரி முட்டை கட்டு ஏதோ போட முடியாது, பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை போட முடியாது, போடுறாங்கன்னு கூட அரசியல் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். மூணு நாலாவது கார்பரேஷன் முதல் கொண்டு உள்ளாட்சி அமைப்புகள் முதல் கொண்டு பிஜேபியோடைய ரூலிங் தான். மூணு இன்ஜின் சர்க்கார் நாங்க நடத்துறோம், ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார் நடத்துறோம் நாங்க. இப்படிதான் நடத்துறதான்னு எனக்கு தெரியல. ஆனா யார் கொஸ்டின் பண்ண போறா?
இல்ல, அதான் பாஜகவோட அக்கௌண்டபிலிட்டி வந்து இந்த இடத்துல கேள்விக்குள்ளாயிருக்கா, இல்ல வழக்கம் போல ஊடகங்கள் வந்து பாஜகவை கேள்வி கேட்க மறுக்கிறாங்களா?
நீங்க ஒண்ணுமில்ல, ஒரு சிம்பிளான ஒரே ஒரு சின்ன லாஜிக் சொல்றேன். அஸ்வினி வைஷ்ணவ் யாரு நம்ம இந்தியாவுல மத்திய ரயில்வே துறை அமைச்சரா? நீங்க லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்துல எத்தனை ரயில்வே விபத்து நடந்திருக்கு? ஒடிசால நடந்த பாலாசோர் ரயில் விபத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா நடக்கக்கூடிய ரயில் விபத்துகளை கணக்கெடுத்துக்கிட்டே இருங்க. என்ன யார் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்க? நீங்க ரயில் தடம் புரண்டது அப்படின்ற அந்த ஒரு தகவல் இல்லாம ஒரு நாள் கூட நியூஸ் இல்லை. ஏன்னா நான் டெல்லியில இருக்கிறன்றதுனால இங்க ரயில்வே மினிஸ்ட்ரியுடைய மொத்த ஆப்ரேஷன்ஸும் இங்க வந்து நடக்கும்ன்றதுனால எங்க நடந்தாலும் எங்களுக்கு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் இம்மீடியட்டா கிடைச்சிரும். அதுல ரொம்ப உயிரிழப்பு மாதிரி போகுதுன்னா தான், ஏன்னா டெய்லி நடக்குதாச்சு. நியூஸ் கொடுத்தோம்னா இது என்னங்க இது டெய்லி மொரப்பூர்ல ரயில் தடம் புரண்டதுன்றீங்க, மத்திய பிரதேசல தடம் புரண்டதுன்றீங்க, இது என்ன தடம் புரண்டுகிட்டே தான் இருக்குது. எங்களுக்கே அந்த ஒரு சலிப்பு வந்துருச்சு. அப்போ யார் அவருக்கு மேல என்ன யார் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறா? இப்ப அகமதாபாத்ல ஏர் இந்தியா விமான விபத்து நடந்து இருநூத்தி எழுபது பேருக்கு மேல உயிரிழந்தாங்க. யார் பொறுப்பெடுத்துக்கிட்டா? ஒண்ணு இல்ல, மூணு நாளைக்கு முன்னாடி டெல்லி விமான நிலையத்துல ஒட்டுமொத்த சிஸ்டமும் கிராஷ் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட எட்நூறு பிளைட்ஸ் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டுச்சு. சின்ன அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டிருந்தா கூட பெரிய விலை கொடுத்திருக்கணும். யார் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டா? யா யார் பொறுப்பெடுத்துக்கிட்டா இதுக்கு? பிரிஜ்பூஷன் சிங் எகென்ஸ்டா அவ்வளவு பெரிய போராட்டம் நடத்துனாங்க ஒலிம்பிக் வீரர் வீராங்கனைகள், பாலியல் புகார் தெரிவிச்சு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அவர் பையனுக்கு கடைசியில சீட்டு கொடுத்தாங்க. என்ன அக்கௌண்டபிலிட்டி எதிர்பார்க்கிறோம், அவங்க என்ன கொடுப்பாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். நான் நீங்க அஸ்வினி வைஷ்ணவ விட்டுருங்க, இவங்களை விட்டுருங்க, ஒரு எம்பிங்க அவரு, அவரு மேல எந்த நடவடிக்கையும் இல்லை பிரிஜ்பூஷன் சிங் மேல. நீங்க அமித்ஷா கிட்ட எப்படி போவீங்க? அமித்ஷா தான் இன்னைக்கு நாடு, இந்தியாவுடைய அத்தனை நகர்வுகளையும் முடிவு செய்யற இடத்துல இருக்கிறது. அவரை யாரு கேள்வி, நீங்க கேள்வி கேட்பீங்களா இல்ல நான் கேள்வி கேட்பனா? கேட்டா அவங்க அதை ஒத்துக்குவாங்களா? முதல்ல தேச பாதுகாப்பு தானே உடனே சொல்லுவாங்க.
அதான் இப்போ காங்கிரஸ் ஆட்சியின் போது எதுவும் தீவிரவாத தாக்குதல் நடந்தால் காங்கிரஸ் அரசை நோக்கி நேரடியாக கேள்வி எழுப்பப்பட்டது, மன்மோகன் சிங்கை நோக்கியே நேரடியாக கேள்விகள் எழுந்துச்சு. இப்போ அதுக்கான சூழல் இல்லை அப்படிதானே பார்க்குறீங்க? இது வந்து ஒரு தேசப்பற்று அந்த மாதிரியான ஆங்கிள் இதை கொண்டு போகிறாங்க.
அதாவது காங்கிரஸோ பாஜகவோ மூன்றாம் அணி அரசு நடத்துறாங்களா ஆட்சி நடத்துறாங்க எதுனாலும் சரி, அக்கௌண்டபிலிட்டி should be accountability. நீங்க அந்த பொறுப்பேற்றுக்கக்கூடிய, இப்போ அஸ்வினி வைஷ்ணவ மேல இப்படியான ஏதாவது ஒரு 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 வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கே வந்து என்ன ஆக போகுது? இப்ப நீங்க ரயில்வே விபத்தை வந்து பெருசா நீங்க எடுத்துக்க போறீங்களா என்ன? இப்ப யாராவது இந்த பொறுப்பெடுத்து அப்புறம் எதுக்கு ராஜினாமா செய்யுங்கன்னு கேட்கறதுக்கு? ஒரு தடவை நடந்துச்சுன்னா ஓகே சார், நான் ஒத்துக்கிறேன், எல்லா நேரமும் விழிப்புடன் இருக்க முடியாது அப்படின்னு. தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த உள்நாட்டு பாதுகாப்பு தீவிரவாத அச்சுறுத்தல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நீங்க காங்கிரஸ் காலத்துல நடந்தாலும் இப்படிதானே கேட்டிருப்பாங்க. காங்கிரஸ் காலத்துல நடந்தாலும் பாஜக அப்ப என்ன கேட்டிருப்பாங்க? பதவி விலகணும் அவங்க அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. இது எதுக்குன்னா, அப்பதானே ஒருத்தங்க ஒரு தவறு நடக்குதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பிராயச்சித்தனம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது பண்ணணும்ல. அது நடக்கவே நடக்காது அப்படின்னா யார் என்ன பண்ண முடியும்? இப்போ எல்லா இடத்துலயும் இப்ப அதை தானே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, எப்படி பாஜக காரங்க வந்து இந்த அமைச்சர் பதவி விலகுங்கன்னு திமுக விலகக்கூடியவங்க எப்படி கேட்பாங்க? அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? நீங்க சென்ட்ரல்ல நீங்க பதவி விலகுறீங்களா? அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பண்ணக்கூடிய தப்புக்கு இவங்க யாருமே அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு முன்னுதாரணம் ஒன்று இருக்கும்ல. இப்போ அவ்வளவு பெரிய விபத்து நடந்ததுக்கு அப்புறமா அஸ்வினி வைஷ்ணவ வந்து பதவி விலகிட்டு ராஜினாமா பண்ண வச்சுட்டு வேற ஒருத்தருக்கு அந்த பொறுப்பை ஒரு வேளை மத்திய அரசு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு கேட்கலாம், ஏங்க தொடர் கொலை வந்து நடந்துகிட்டே இருக்கு, என்ன ஆட்சி நடத்துறீங்க, என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு, ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்னு கேட்கறதுக்கு ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்கும். அவங்களும் இவங்களை கேட்க மாட்டாங்க, இவங்களும் அவங்கள கேட்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் ஆஹ் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஜோன்ல இருப்பாங்க. பாதிக்கப்பட்டது பாவப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ஓட்டு போட்ட மக்களான நம்ம தான். அவங்களையும் கேட்க முடியாது, இவங்களையும் கேட்க முடியாது.
மும்பையில் துப்பாக்கி சூடு நடக்கும்போது அஜ்மல் கசாப்பை உயிரோட பிடிச்சாங்க. பாகிஸ்தான் நேஷனல், பாகிஸ்தான்ல இருந்து தான் அந்த தீவிரவாதம் தூண்டிவிடப்பட்டது அப்படின்ட்டு உலக நாடுகள் முன்னாடி நிரூபிச்சு பாகிஸ்தானை தனிமைப்படுத்தும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது, தனிமைப்படுத்தினாங்க. ஆனா இப்போ பெஹல்காம் அட்டாக்ல வந்து மத்திய அரசு வந்து அந்த விஷயத்துல தவறிட்டா. அதுக்கு பதிலாக சிந்தூர்னு ஆப்ரேஷன் சிந்தூர்னு அட்டாக் பண்ணதுனால பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்தும் முயற்சி வந்து நடக்காம போயிடுச்சா? அந்த மாதிரி விஷயம் பாக்குறீங்க?
இல்ல, அது பெரிய அளவுக்கு உலக நாடுகள் வரைக்கும் அவங்க எடுத்துட்டு போய் எல்லா வகையிலும் பண்ணாங்க. நம்ம பண்ண மாதிரியே பாகிஸ்தானும் நிறைய விஷயங்களை இந்தியா தான் இந்த மாதிரி பண்றாங்க. நேத்து கூட இஸ்லாமாபாத்ல ஒரு கோர்ட் வாசல்ல ஒரு இங்க எப்படி நடந்துச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான பேட்டர்ன்ல ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தினதுல பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா தான் இதுக்கு காரணம், தாலிபான்களுக்கு உதவி செஞ்சு இந்தியா தான் வந்து இதுக்கு தூண்டி விடுறாங்க. தாலிபான்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சமீபத்துலதான் இந்தியா வந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை டெல்லியில வச்சு பார்த்திருந்தாரு. தூதரக ரீதியிலான உறவுகள்லாம் அவங்க மீண்டும் புதுப்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம்னு அவங்க ஒரு பக்கம் குறை சொல்றது, குற்றம் சொல்றது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்கோர்ஸ் பாகிஸ்தானோட பேச்சை யாரும் நம்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எந்த அளவுக்கு தீவிரவாதிகளுடைய முகாமா அவங்க மொத்தமும் செயல்படுறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒசாமா பின் லாடன் கடைசியில எங்க கொல்லப்பட்டான்றது தெரியும். ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய முஜாஹிதீன் அமைப்புகளுடைய அத்தனை அமைப்புகளும், ஜெய்ஷ் முகமது ஆகட்டும், எல்லா அமைப்புகளுடைய தலைவர்களும் எங்க இருக்கிறாங்க அப்படின்றது வேர்ல்டு ஃபுல்லா, உலகம் ஃபுல்லா தெரியும். பாகிஸ்தான் இந்த விஷயத்துல பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா என்னன்னா சாலிடான எவிடன்ஸ், அதாவது நீங்க நீங்க குறிப்பிட்டது மாதிரிதான் இப்ப அஜ்மல் கசாப்ன்றப்போ சிக்கன உடனே விஷயமாச்சு. அதுவுமே எங்க மும்பையில இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுடைய வீரதீர செயல்னால அவன் மாட்டினான். அவரை போய் அஜ்மல் கசாப்பை பிடிக்கும் பொழுது அந்த அவன் சுடப்பட்ட போது கூட அவர் அதை விடாம புடிச்சுக்கிட்டதுனாலதான் கிடைச்சிருந்தா, இல்லாட்டி அவனையும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருந்திருக்கும். பட் இந்த விஷயத்துல பகல்கம்ல நாலு பேர் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க கொல்லப்பட்டாங்கன்ற தகவல்கள்லாம் சொல்லப்பட்டது. பட் அவங்க உண்மையுமே கொல்லப்பட்டாங்களா அப்படின்ற கேள்விகள் தற்பொழுது வரைக்கும் எழுப்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறமும் பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து கடுமையான ரிட்டாலியேஷன் பண்ணுவோம், நாங்க எதிர்வினையாற்றுவோம், சட்டத்துக்கு முன் கொண்டு வருவோம் அப்படின்னு. இன்னைக்கு மாலை தான் வந்து மத்திய பாதுகாப்புத்துறைக்கான அமைச்சரவை கூட்டம் அப்படின்றது நடக்க போகுது. இப்ப நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கு என்ன பதிலடி கொடுக்க போறாங்க. இன்டர்நேஷனல் ஃபோரம் கிட்ட இவங்க போறது ஆப்வியஸ்லி அது நடக்கும். எம்பிக்கள் குழு வந்து இந்த அளவுக்கு வேர்ல்டு ஃபுல்லா போனாங்க. எல்லா இடத்துலயும் பிரைம் மினிஸ்டர் மோடி பயங்கரவாதத்துக்கு எதிரான குரல்கள் கொடுத்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கறத பார்த்தோம். ஆனா இது நிறுத்தப்படுமா? நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ரிட்டாலியேஷன் வந்து, நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பதிலடி வந்து அது தகுந்த விளைவுகளை கொடுத்திருக்கா? இப்ப நீங்க ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் என்ன இருக்கணும், ஆஹ் பெரிய அளவுல நடக்காம இருந்திருக்கணும். ஆனா ஆறே மாசத்துல நடந்துருச்சு. இப்ப பாகிஸ்தான்ல அரசியல் ரீதியிலாவும் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அங்க தளபதி முனீருக்கு ராணுவ அதிகாரங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடிய சட்ட திருத்தம் இருநூத்தி இருபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் அந்த நாட்டுல பண்ணிட்டாங்க. இப்ப அந்த நாட்டுடைய அணு ஆயுதம் தொடங்கி அத்தனை ஆபரேஷன்களுக்குமான ஹெட் அப்படின்றது இனி தளபதி முனீர் தான். தளபதி முனீர் இந்தியாவுடைய நிலைப்பாட்டுல எந்த அளவுக்கு மோசமா இருக்கக்கூடிய ஆள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பயங்கரமா வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு ஒரு நபராகவும் இந்தியாவை கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு நபராகவும் பார்க்கப்படுறாரு. இன்னொரு பக்கம் வங்கதேசத்துல இப்ப இருக்கக்கூடிய அரசு ஷேக் ஹசீனா இந்தியாவில இருக்கிறாங்கன்றத காரணம் காட்டி நம்ம கிட்ட ஒரு மாதிரியான பிரச்சனை சச்சரவு அப்படின்றது இருக்கு. இப்ப இவங்க இரண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய நல்லுறவு, யாருக்கு பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய நல்லுறவு நமக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இன்னைக்கு நிறைய நாளிதழ்கள் வந்து தலையங்கம் எழுதி இருக்கிறது, முனீருடைய இந்த அதிகார வருகை அப்படின்றது இந்தியாவுக்கு இன்னும் அச்சுறுத்தலா இருக்கும் அப்படின்னு. இப்ப இதுக்கு ஒரு லாங் டேர்ம் தீர்வு அப்படின்றது தேவைப்படும். இப்படியே பதட்டத்திலேயே இருக்க முடியாதுல்ல. இப்போ இப்போ தமிழ்நாட்டுல நீங்க இருக்கிறீங்கன்றப்போ அந்த பதற்றத்துடைய அந்த அந்த டென்சிட்டி வந்து உங்களுக்கு அளவு உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும்.
அளவு
நாங்க இங்க நார்த்லயே இருக்கிறோம் அப்படின்றப்போ எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஊர்ல இருந்தெல்லாம் போன் பண்ணி, நான் வந்து இதை ஒரு காமன் மேனா சொல்றேன், ஜேர்னலிஸ்ட் தள்ளி வச்சுட்டு
புரியுது சார், கண்டிப்பா அச்சம் இருக்கும்.
வெளியே போகும்போது நேற்று போய் ஆட்டோல கேட்டுட்டு இதுக்கு போகணுங்க, ஜமா மஸ்ஜித் போகணும், கூட்டிட்டு போங்கன்ற ஆட்டோக்காரங்க யாருமே வரமாட்டேன்றாங்க, பயங்கரமா பயப்படுறாங்க. இந்த இந்த பயம் அப்படின்றது இப்ப நீங்க யூஎஸ் மாதிரியான நிறைய நாடுங்க அவங்களுடைய டூரிஸ்டுங்க வந்து நீங்க டெல்லியில இந்த இடத்துக்குலாம் போறதுக்கு தவிர்த்துருங்க அப்படின்னு ஒரு அட்வைசரி கொடுத்துருக்குறாங்க. இப்ப இதே மாதிரியான தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்தமா அவங்களோட பார்வை என்ன ஆகும், ஓ இந்தியா வந்து அன்சேஃப் நாடு போல இருக்கு அப்படின்ற ஒரு முத்திரை குட்டப்பட்டுருச்சுன்னா
Niranjan, இந்த இடத்துல எனக்கு ஒரு கொஸ்டின் வருது. இப்போ பெஹல்காம் அட்டாக் வந்து நம்ம நேரடியாக பாகிஸ்தானோட தூண்டுதலால பாகிஸ்தானியர்களால நடத்தப்பட்டதுன்னு இந்தியா வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டு, ஆனால் இப்போ இந்த அட்டாக்கை வந்து உள்நாட்டு தீவிரவாதமாக தானே இது வரைக்கும் இருக்கு. இதில் பாகிஸ்தானை நம்ம நேரடியாக சார்ஜ் பண்ண முடியுமா?
அவங்களுடைய தலையீடு இருக்கும். அதனாலதான் இந்த விஷயத்தை வந்து இப்ப என்ஐஏக்கு மாத்தி இருக்கிறாங்க, தேசிய புலனாய்வு அமைப்புக்கு வந்து மாத்தி இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். ஏன்னா இது வெறும் டெல்லிக்குள்ள மட்டும் இந்த விசாரணை வளையம் இல்லாம இந்தியா முழுக்க போகும், இந்தியாவை விட்டும் வெளியும் போகும். ஆஹ் நீங்க கான்ஸ்பிரசின்றது வந்து யார் இப்போ யாரு டைரக்டா இறங்குறாங்களோ அவங்க மட்டும் கிடையாது, அவங்க வந்து டைரக்டா இதுக்கான அக்யூஸ்டா வேணா இருக்கலாமே தவிர நீங்க கான்ஸ்பிரசின்னு போகும் பொழுது அதுல நூற்றுக்கணக்கானவங்க மாற்றுவாங்க. நீங்க ஒரு சின்ன ஒரு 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 யோசனை ஆஹ் அந்த அந்த குழுவுல இருந்து இப்படி போய் லெப்ட் போறதை விட ரைட்டு போய் போங்கன்னு நீங்க ஒரு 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 ஐடியா கொடுத்திருந்தீங்கன்னா நீங்களும் அந்த சதி திட்டத்தினுடைய ஒரு பங்கு பங்குதாரர் தான் அப்படின்றத ப்ரூவ் ஆகும். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். அப்ப இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமா யார் இருக்கிறாங்க? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏதேனும் தீவிரவாத அமைப்புகள் இதுக்கு பின்னணியில் இருந்துச்சு அப்படின்னா ஆப்வியஸ்லி அவங்க தான். ஏன்னா இப்ப இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய தாரிக் மற்றவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாகிஸ்தான்ல இருந்து இயங்கக்கூடிய தடை செய்யப்பட்ட அமைப்புகளோட தொடர்புல இருந்திருக்கிறாங்க.
அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அப்போ ஆப்வியஸ்லி அந்த கான்ஸ்பிரசி தியரி அப்படின்றது ரொம்ப பெருசா விரிவடையும். அப்போ அப்போ வந்து அது அதுக்கான ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு நமக்கு ரொம்ப சாலிடான எவிடன்ஸா கிடைக்கும்.
ஓகே Niranjan, பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.